வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நிரந்தர நியமனம் கோரி உண்ணாவிரதம். மட்டக்களப்பைச் சேர்ந்த ஆசிரியர் குகதாசன் கவலைக்கிடமான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதி. உண்ணாவிரத போராட்டத்தின் பாதிப்பை உணர்ந்து செயற்படுங்கள். போராட்ட களத்திற்கு சென்று ஆதரவு தெரிவித்த சாணக்கியன் எம்பி. விரைவில் இலங்கை வருகின்றது சர்வதேச நாணய நிதிய குழு. பொருளாதார முன்னேற்றம் குறித்து பாராட்டு. பழிவாங்கலை நிறுத்தி மக்கள் பிரச்சினைகளில் கவனம் செலுத்துங்கள். அரசாங்கத்திற்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கடும் எச்சரிக்கை. ஆபத்தில் மகாவலி கங்கை. மாட்டுப்பண்ணை கழிவுகளால் குடிநீர் மாசடைவதாக மக்கள் விசனம். பழைய நகரில் கோர விபத்து. டிப்பர் வாகனத்துடன் மோதிய மோட்டார் சைக்கிள். பெண்ணொருவர் சம்பவ இடத்தில் பலி. அதிகாலையில் திடீரென்று தீப்பற்றி எரிந்த வீடு. தனியாக இருந்த முதியவர் பரிதாபகரமாக உயிரிழப்பு. இலங்கையில் உச்சத்தை தொட்ட தங்கத்தின் விலை இன்று 15,000 ரூபாவால் அதிகரிப்பு. பாதிரியார் மீதான தாக்குதல். 6 போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு பிணை. புறப்பட்ட 12 நிமிடத்தில் தொடர்பை இழந்த விமானம் மலைப்பகுதியில் விழுந்ததில் பயணித்த 15 பேரும் உயிரிழப்பு.
அவை எமது தலைப்பு செய்திகள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்க கோரி கொழும்பு ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னால் முன்னெடுக்கப்பட்டு வரும் உண்ணாவிரத போராட்டம் இன்று நான்காவது நாளை எட்டியுள்ளது.
இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மட்டக்களப்பைச் சேர்ந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர் குகதாசன் என்பவர் உடல்நிலை மோசமடைந்ததை அடுத்து அவசரமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பாடசாலைகளில் நீண்டகாலமாக கற்பித்தல் பணிகளில் ஈடுபட்டு வருகின்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை முறையான ஆசிரியர் சேவையில் உள்வாங்கி நிரந்தர நியமனம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் வருகை தந்த உத்தியோகத்தர்கள் கடந்த 4 நாட்களாக தொடர்ச்சியான உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இன்று காலை போராட்ட களத்திலிருந்து குகதாசனின் உடல்நிலை திடீரென்று பாதிப்படைந்தது. நீண்ட நாட்களாக உணவு உட்கொள்ளாத நிலையில் அவர் மிகவும் பலவீனமடைந்திருந்ததாக அங்கிருந்தவர்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து சக போராட்டக்காரர்களால் அவர் உடனடியாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையை கொண்டு செல்லப்பட்டார். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட குகதாசனின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. எமது கோரிக்கைகளுக்கு அரசாங்கம் முறையான தீர்வை வழங்கும் வரையில் இந்த போராட்டம் ஓயாது என்று போராட்டக்காரர்கள் உறுதியுடன் தெரிவித்துள்ள நிலையில் இன்றைய சம்பவம் போராட்ட களத்தில் பெரும் பதற்றத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. விடி கேஷ் அண்ட் கரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி பாரிஸில் லாச்சப்பல்.
பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களால் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னால் தொடர்ந்து நான்காவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டு வரும் உண்ணாவிரத போராட்ட களத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் இன்று விஜயம் செய்தார்.
நீண்ட காலமாக தீர்க்கப்படாமலுள்ள தமது தொழில்சார் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வை வலியுறுத்தி போராட்ட களத்தில் ஈடுபட்டுள்ள உத்தியோகத்தர்களை சந்தித்த அவர் அவர்களின் கோரிக்கைகள் மற்றும் தற்போதைய உடல்நிலை குறித்து விரிவாக கேட்டறிந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
இன்று நாலாவது நாளாக தொடர்ச்சியாக சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் என்ற வகையிலே உணவு தவித்து நான் நினைக்கிறேன் சுகாதார ஆலோசகனுடைய ஆலோசனைகளையும் தாண்டி ஒரு சில சகோதரர்கள் இந்த தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறதுக்கான பல நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்துத்தான் அவர்கள் இந்த உண்ணாவிரத உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் அவர்கள் ஈடுபடுறார்கள். அவர்கள் தற்பொழுது இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தை ஈடுபட்டு கொண்டு இருப்பது ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக. அப்போ ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக இருக்கும் பொழுது ஜனாதிபதி அவர்களுக்கு தான் நேரடியாக இந்த பொறுப்பு இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் கல்வி அமைச்சுக்கு முன்பாகவோ பிரதமருடைய அலுவலகத்துக்கு முன்பாகவோ இல்லாட்டி வேறு எவருடைய அலுவலகத்துக்கு முன்பாக வேறு எவரிடமும் நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே போய் அவங்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடவில்லை. அவர்கள் ஜனாதிபதி அவர்களுடைய வாசலிலே தான் இருக்கிறார்கள். அந்த வகையில் இதுவரைக்கும் ஜனாதிபதி அவர்கள் இந்த இளைஞருடைய கோரிக்கைகளை கவனம் எடுக்கும் வகையாக ஜனாதிபதி சார்பாகவோ இல்லாட்டி எவருமே இந்த இடத்துக்கு அரசாங்க தரப்பால் நான் இன்னும் வரவில்லை. இதிலே மிக முக்கியமாக சொல்ல வேணும், இதிலே இருக்கிற பலர் கடந்த காலத்திலே தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவாக செயல்பட்டவர்கள், தேசிய மக்கள் சக்தி போன்ற அரசாங்கம் ஊடாகத்தான் தங்களுக்கு நீதி கிடைக்கும் என்றெல்லாம் நம்பிக்கை வைத்தவர்கள். அந்த வகையிலே ஜனாதிபதி அவர்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள், இவர்களுடைய எந்த ஒரு இளைஞருக்கும் உயிர் சேதமோ இல்லாட்டி ஏதோ உயிருக்கு பாதிப்போ இல்லாட்டி அவங்களுடைய சுகாதார ரீதியாக இன்னும் மோசமான நிலைக்கு போக முதல் உடன் நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியிடம் இந்த காலி முகத்திலே இருந்து நாங்கள் இந்த கோரிக்கை முன்வைக்கின்றோம். இவ்வாறான போராட்டம்.
அரசாங்கம் அரசியல் பழிவாங்கல்களை கைவிட்டு மக்களின் வாழ்வாதார பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வுகளை வழங்க முன்வர வேண்டும் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி வலியுறுத்தியுள்ளது.
கொழும்பில் உள்ள கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய முன்னாள் அமைச்சர்களான மஹிந்த அமரவீர மற்றும் துமிந்த திசாநாயக்க ஆகியோர் பல்வேறு முக்கிய விடயங்களை சுட்டிக்காட்டினர். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர, தைரியம் இருந்தால் மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு அரசாங்கத்திற்கு சவால் விடுத்தார். போராட்டங்களை அடக்குமுறையால் ஒடுக்காமல் வைத்தியர்களின் பணி பகிஷ்கரிப்பு போன்ற அவசர பிரச்சினைகளுக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். வனவிலங்குகளால் விவசாய நிலங்களுக்கு ஏற்படுகின்ற சேதங்களுக்கு வெறும் விளம்பரங்களை மட்டும் செய்யாமல் விவசாயிகளுக்கு முறையான நஷ்டஈட்டை வழங்க வேண்டும் என்று இதன்போது சுட்டிக்காட்டினார். இதேவேளை தரமற்ற நிலக்கரி இறக்குமதியால் மின்சார சபைக்கு ஏற்பட்டுள்ள நட்டத்தை ஈடுகட்ட எதிர்காலத்தில் மின்சார கட்டணம் 20% முதல் 30% வரையில் அதிகரிக்கப்பட வாய்ப்புள்ளதாக துமிந்த திசநாயக்க எச்சரித்தார். அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட இழப்பீட்டு காசோலைகள் வங்கிகளில் பணமின்றி திரும்புவது கவலைக்குரிய விடயம் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டது. ஒரு கட்சியின் தேவைக்காக முறையான அங்கீகாரமின்றி கல்வி முறையில் மாற்றங்களை செய்யக்கூடாது என்றும் அதேவேளை சிறுவர்களுக்கு சமூக ஊடக தடையை விதிப்பதை வரவேற்பதாகவும் தெரிவித்தார். நாட்டை சீர்குலைக்கும் நோக்கம் எமக்கு இல்லை, ஆனால் திசைகாட்டி என பெயரிட்டு மக்களை ஏமாற்றி அதிகாரத்தை பெற்றவர்கள் புதிய திட்டங்களை எதையும் செய்யாமல் கடந்த கால திட்டங்களையே முன்னெடுத்து வருவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
இலங்கையின் பொருளாதார கொள்கைகள் தொடர்பான ஐந்தாவது மீளாய்வு மற்றும் கலந்துரையாடல்களுக்காக சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு இன்னும் ஒரு வாரத்தில் நாட்டிற்கு வருகை தரவுள்ளது.
இலங்கையின் தற்போதைய பொருளாதார வளர்ச்சி குறித்து சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் திணைக்களத்தின் பணிப்பாளர் கிருஷ்ணா சீனிவாசன் திருப்தி வெளியிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நெருக்கடி காலத்தில் வீழ்ச்சியடைந்திருந்த பொருளாதாரம் கடந்த ஆண்டில் 5% வரை வளர்ச்சியெட்டியுள்ளது. மொத்த தேசிய உற்பத்தியில் 7.3% இருந்த வரி வருமானம் தற்போது 14.8% அதிகரித்துள்ளது. 70% இருந்த பணவீக்கம் தற்போது 2% முதல் 3% என்ற குறைந்த மட்டத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டமானது வருமானத்தை சேகரித்தல், கடன் மறுசீரமைப்பு, விலை இஷ்டத்தன்மை, நிதி இஷ்டத்தன்மை மற்றும் ஊழலை ஒழித்தல் ஆகிய 5 முக்கிய இலக்குகளை கொண்டு வலுவாக முன்னெடுக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட டிட்வா புயல் பாதிப்புகளுக்கு மத்தியிலும் சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டம் வலுவாக செயற்படுத்தப்பட்டு வருவதாக தூதுக்குழுவின் தலைவர் எவன் பாபஜோர்ஜியா மேலும் தெரிவித்திருக்கின்றார். அடுத்த வாரம் இடம்பெறவுள்ள பேச்சுவார்த்தைகளின் போது புயலினால் ஏற்பட்ட தாக்கங்கள் மற்றும் அதற்கான நிதி மேலாண்மைகள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்படவுள்ளது. இலங்கை அரசாங்கமும் மக்களும் இணைந்து மேற்கொண்ட அர்ப்பணிப்பே இந்த விரைவான பொருளாதார மீட்சிக்கு காரணம் என்று சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.
கத்தோலிக்க பாதிரியார் ஒருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு ஹம்பகா பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகத்தின் மோட்டார் சைக்கிள் குழுவின் 6 போலீஸ் உத்தியோகத்தர்களும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
இது தொடர்பான வழக்கு இன்று கம்பஹா நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சந்தேக நபர்கள் ஒவ்வொருவரையும் தலா 6 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீரப்பிணையில் விடுவிக்க கம்பஹா நீதவான் உத்தரவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர்களான போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களது பணி இடைநீக்கத்தை தொடர்ந்து முன்னெடுக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்களில் மூவரை அடையாள அணிவகுப்பின் போது பாதிரியார் அடையாளம் கண்டதுடன் அவர்களில் ஒருவரே தன்னை தாக்கியவர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏனைய இரு உத்தியோகத்தர்களும் அந்த தருணத்தில் அருகில் நின்றவர்கள் என்று மதகுரு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வழக்கு விசாரணை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு கோணுப்பட்டிய கங்காராம விகாரையின் வருடாந்த நவம் மகா பிரகராவை முன்னிட்டு வரும் வார இறுதியில் கொழும்பு நகருக்குள் விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்படவுள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர்.
எதிர்வரும் ஜனவரி 31ஆம் தேதி மற்றும் பிப்ரவரி 1ஆம் தேதி மாலை 6:30 மணி முதல் பெரகரா நிகழ்வுகள் நிறைவடையும் வரையில் இந்த போக்குவரத்து ஒழுங்குகள் அமலில் இருக்கும். பெரகரா இடம்பெறும் வீதிகள் மற்றும் அதனைச் சூழவுள்ள பகுதிகளில் நெரிசலை குறைத்து பொதுமக்கள் மற்றும் சாரதிகளின் பயணங்களை இலகுபடுத்துதல் இதன் நோக்கமாகும். இந்த காலப்பகுதியில் கொழும்பு நகருக்குள் பயணம் செய்கின்ற சாரதிகள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு போலீசாரின் அறிவுறுத்தல்களை பின்பற்றி ஒத்துழைப்பு வழங்குமாறும் போலீஸ் தலைமையகம் கோரிக்கை விடுத்துள்ளது.
சமூக ஊடகங்கள் ஊடாக நண்பர்களாகி அவர்களுக்கு போதை மாத்திரைகளை வழங்கி நினைவிழக்க செய்து நகைகள் மற்றும் பணத்தை கொள்ளையிட்டு 28 வயதுடைய இளைஞர் ஒருவரை பொருளஸ்கமுவ போலீசார் கைது செய்துள்ளனர்.
கைது செய்யப்பட்ட நபர் டிக்டாக் மூலம் ஒரு தனியார் வங்கி உதவியாளருடன் நட்பை ஏற்படுத்தியுள்ளார். கடந்த 19ஆம் தேதி கொழும்பிலுள்ள பிரபல உணவகம் ஒன்றில் அவரை சந்தித்த போது உணவில் ரகசியமான மனநல நோயாளிகளுக்கு வழங்கப்படுகின்ற மருந்து மாத்திரைகளை கலந்துள்ளார். பாதிக்கப்பட்டவர் நினைவிழந்ததுடன் அவரை பொரலஸ்கமுவில் உள்ள விடுதிக்கு அழைத்து சென்று அவரிடமிருந்த தங்க நகைகள் மற்றும் வங்கி அட்டையை பயன்படுத்தி 2,58,000 ரூபாய் பணத்தை திருடிக்கொண்டு தப்பி சென்றுள்ளார். இதேவேளை விசாரணையில் மேலும் பல அதிர்ச்சி தரும் தகவல்களும் வெளியாகியுள்ளன. இதே பாணியில் மற்றொரு தனியார் நிறுவன அதிகாரி ஏமாற்றி நகைகளை பறித்துள்ளார். இதுவரையில் சுமார் 20 லட்சம் ரூபாவிற்கும் அதிகமான சொத்துக்களை இவர் கொள்ளையடித்துள்ளார். கொள்ளையடித்த பணத்தில் பெரும் பகுதியை சொகுசு வாழ்க்கைக்காக செலவிட்ட சந்தேக நபர் கோபித்துக் கொண்டு சென்ற தனது நண்பரை மீண்டும் தன்னிடம் சேர்ப்பதற்காக வத்தளை பகுதியிலுள்ள ஒரு சாமியாருக்கு மட்டும் 30 லட்சம் ரூபாய் வரையில் வழங்கியதாக தெரிவித்துள்ளார். சந்தேக நபர் பன்னிப்பட்டிய பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்ட போது அவரிடமிருந்த பணத்தை அறவிடும் இயந்திரம் மற்றும் போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டன. சந்தேக நபர் தற்போது நுகேகொடை நீதவான் நீதிமன்றத்தில் அடையாள அணி வகுப்பிற்காக முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். சமூக ஊடகங்கள் வாயிலாக அறிமுகமாகும் நபர்களுடன் பழகும் போது அவதானமாக இருக்குமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர்.
மத்திய மலைநாட்டின் முக்கிய நீர் ஆதாரமான மகாவலி கங்கை தனியார் பால் பண்ணை ஒன்றின் கழிவுகளால் பாரியளவில் மாசடைந்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
கடந்த பல ஆண்டுகளாக வட்டவளை பகுதியில் அமைந்துள்ள தனியார் பால் பண்ணையிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற கழிவுநீர் எவ்வித சுத்திகரிப்புமின்றி நேரடியாக மகாவலி கங்கையில் கலப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் கட்டன் பிரதேசத்திலிருந்து பாயும் கங்கையின் நீர் முழுமையாக பாவனைக்கு உதவாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த நீர் மாசடைவதால் வட்டவளை முதல் கண்டி வரையில் வாழுகின்ற லட்சக்கணக்கான மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக வட்டவளை, கினிகத்தேனை, நாவலப்பட்டி, கம்பளை, பேராதனை, கண்டி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆற்று நீர் நிறம் மாறி துர்நாற்றம் வீசுவதால் குளிப்பதற்கோ அல்லது உடுதுணிகளை துவைப்பதற்கோ பயன்படுத்த முடிவதில்லை. குறிப்பாக பாடசாலை மாணவர்களின் சீருடைகளை துவைக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதே நீரையே பல பகுதிகளில் குடிநீராகவும் பெற்று வருகின்றனர். இதனால் பாரிய சுகாதார சீர்கேடுகள் ஏற்படுகின்ற அபாயம் உள்ளது என்று பிரதேச மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரமாகவும் குடிநீர் ஆதாரமாகவும் விளங்கும் மகாவலி கங்கையை பாதுகாக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக தலையிட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கழிவு நீரை நேரடியாக ஆற்றில் கலக்கும் பண்ணைக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுத்து கங்கை நீர் மாசடைவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று மக்கள் வலியுறுத்தினர்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
யாழ்ப்பாணம் கண்டி ஏ9 பிரதான வீதியின் பழைநகர் பகுதியில் இடம்பெற்ற பாரிய வீதி விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று யாழ்ப்பாணத்திலிருந்து பளை நோக்கி சென்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளும் பளையிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த டிப்பர் வாகனமும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்கு உள்ளாகின. இந்த கோர விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த சோரன்பற்று பகுதியைச் சேர்ந்த குமாரசாமி செல்வபதி என்று 63 வயது பெண் பலத்த காயங்களுக்கு உள்ளாகி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். விபத்து தொடர்பாக தகவல் அறிந்து பளை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து விசாரணைகளை மேற்கொண்டனர். விபத்துடன் தொடர்புடைய டிப்பர் வாகனத்தின் ஓட்டுநர் தற்போது போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து குறித்த மேலதிக விசாரணைகளை பளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கண்டி கதிரலியத்து பிரதேசத்தைச் சேர்ந்த மாணவி பேருந்திலிருந்து கீழே விழுந்து படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கதிரலியத்து டிபி இளங்கரத்ன தேசிய பாடசாலையில் 12ஆம் தரத்தில் கல்வி கற்று வந்த 17 வயதுடைய அப்சரா தசநாயக் என்ற மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த 17ஆம் தேதி கண்டியில் மேலதிக வகுப்புக்கு சென்று மீண்டும் பேருந்தில் வீடு திரும்பியுள்ளார். இதன்போது பேருந்திலிருந்து இறங்க முயன்ற வேளையில் அவர் கீழே விழுந்துள்ளார். சம்பவத்தில் படுகாயமடைந்த அவர் கண்டி போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தார். உயிரிழந்த மாணவி அப்சரா தசநாயக்கவின் இறுதி சடங்குகள் இன்று மாலை நடைபெறவுள்ளது. விபத்துடன் தொடர்புடைய பேருந்தின் சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் கலகெதர நீதவான் நுவான் குணசேகர முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். கதிரலியத்து போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
கம்பகா வேயங்கொடை பத்தலகெதர பகுதியில் வீடு ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தீக்காயங்களுக்கு உள்ளான முதியவர் வத்துப்பட்டிவெளி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் முரட்டுவத்து பத்தலகெதர பகுதியைச் சேர்ந்த 73 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீப்பரவல் ஏற்பட்ட போது முதியவர் வீட்டில் தனியாக இருந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீப்பரவலுக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வேயங்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் இன்று தங்கத்தின் விலை 15,000 ரூபாவால் அதிகரித்துள்ளது. அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் வெளியிட்டுள்ள சமீபத்திய தரவுகளின்படி கடந்த சில நாட்களாக நிலவி வந்து விலையேற்றம் இன்று ஒரு புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. அதன்படி தற்போதைய நிலவரப்படி ஒரு பவுன் 24 கேரட் தங்கம் 4,20,000 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,84,700 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. இதன்படி 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 52,500 ரூபாயாகவும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 48,088 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. தற்பொழுது தங்க விலை அதிகரிப்பை பதிவு செய்தாலும் எதிர்காலத்தில் தங்கத்தின் விலை வீழ்ச்சியடையும் சாத்தியம் உள்ளதாக அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் ரட்னராஜா சரவணன் தெரிவித்துள்ளார். சர்வதேச சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை வரலாற்றில் முதல் தடவையாக 5,500 அமெரிக்க டாலர்களை கடந்துள்ளமையே இந்த உள்ளூர் விலை அதிகரிப்பிற்கு முக்கிய காரணமாக கூறப்படுகின்றது. கொலம்பியாவில் சிறிய ரக விமானம் ஒன்று மலைப்பகுதியில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் அதிலிருந்து 15 பயணிகளும் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சடேனா ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான பீச் கிராப்ட் 1900 வணிக ஜெட் விமானம் கொலம்பியா மற்றும் வெனிசுலா எல்லையில் எல்லை நகரமான குகுடாவிலிருந்து நேற்று புறப்பட்டது. குகுடாவிலிருந்து ஒகானாவுக்கு 15 பேருடன் பயணித்த விமானம் புறப்பட்ட 12 நிமிடங்களுக்கு பின்னர் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்பை இழந்தது. கட்டுப்பாட்டை இழந்தவுடன் விமானத்தை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் குராசிகாவிற்கு அருகிலுள்ள காடுகள் நிறைந்த மலைப்பகுதியில் விமானம் விழுந்து விபத்துக்குள்ளாகியிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. விபத்தை அடுத்து மீட்புக் குழுவினர் விமானம் விழுந்த இடத்திற்கு மிக விரைவாக சென்ற போதிலும் விபத்தில் சிக்கியவரும் உயிர் பிழைக்கவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள தகவலின்படி அந்த விமானத்தில் அந்த நாட்டு அரசியல்வாதியான டஜோ ஜினஸ் குயிண்டேரோ மற்றும் அவரது குழுவை சேர்ந்த உறுப்பினர்கள் உட்பட 15 பேர் பயணித்த நிலையில் 15 பேரும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானம் விபத்துக்குள்ளானது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதேவேளை நேற்றைய தினம் இடம்பெற்ற விமான விபத்தில் மகாராஷ்டிரா துணை முதலமைச்சர் உட்பட பயணித்து 6 பேரும் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் உரும்பிராயை பிறப்பிடமாகவும் சங்கானை, சுவிஸ் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி செல்வராஜா செல்வராணி அவர்கள் 25/1/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் மீசாலை வடக்கு கொடிகாமத்தை பிறப்பிடமாகவும் சுவிட்சர்லாந்து பாசலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு வல்லிபுரம் கனகரட்னம் அவர்கள் 25/1/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை பிறப்பிடமாகவும் சுவிஸ் ஜூரிச்சை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கிருஷ்ணசாமி கண்ணதாசன் அவர்கள் 25/1/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் உடுவிலை பிறப்பிடமாகவும் கனடா மார்க்கம் ஒன்டாரியோ ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு ராமச்சந்திரா சின்னத்தம்பி அவர்கள் 28/1/2026 புதன்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.